ஹாய் எவரிபடி, டெல்லி பயணத்தை முடித்து கொண்டு சென்னை வந்து வீரநடை போட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வேட்டையன் படத்தை முடிச்சிட்டு ரொம்பவும் பிஸியா இருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அபுதாபி போயிட்டு வந்தாங்க, கோல்டன் விசா. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற இந்து கோயில்லையும் போயிட்டு அங்க தரிசனம் செஞ்சுட்டு வந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் இமயமலை போயிட்டு ஆன்மீக பயணத்தையும் முடிச்சிட்டு வந்து இப்போ அதிரடியா டெல்லி பயணம் போயிருந்தாங்க. ஏன்னா அதிரடியா அவருக்கு அழைப்பு வந்துருந்துச்சு. இப்போ போயிட்டு டெல்லி பயணத்தையும் முடிச்சிட்டு இப்போ சென்னை திரும்பி இருக்காங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்க பாக்கணும்னா உங்களுக்காக. தலைவர் இப்போ டெல்லி பயணத்தை முடிச்சிட்டு சென்னை வந்தப்போ அங்க ஒரு ரசிகர் வந்து புத்தகம் கொடுக்குறாரு. தலைவர் வாங்கிட்டு அதை செல்லும் அந்த காட்சி நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ டெல்லியில பாத்தீங்கன்னா பரபரப்பான ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருந்து எல்லாருக்கும் தெரியும். அதாவது சந்திரபாபு நாயுடு யாருக்கு ஆதரவு கொடுப்பாரு அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்தது. ரெண்டு தரப்பும் அங்க ரெடியா இருந்தாங்க. எப்படியெல்லாம் ஆட்சி அமைய போகுது அப்படின்னு எதிர்பார்த்து இருந்த நேரத்துல நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்கள் டைரக்டாவே சொல்லிட்டாரு, நான் என்டிஏல தான் இருக்கேன், மோடிஜி தான் ஆட்சி அமைக்கிறாரு அப்படின்றத அவரு கன்ஃபார்மா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு அவங்க டெல்லியில எல்லாம் கூடுனாங்க. அப்போ தலைவரும் போயிருந்தாங்க. இப்போ எல்லா விஷயமும் முடிஞ்சு இப்போ வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க தலைவர். தலைவர் அரசியல் வானான்னு சொன்னாலும் ஆனா தலைவரை சுத்தி தான் அரசியல் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு தகவல் ஒண்ணு வெளியாயிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா வேட்டையன் படத்தை முடிச்சுட்டாங்க. இப்ப அதிரடியா பாத்தீங்கன்னா கூலி படத்துல நடிக்க போறாங்க. இது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஜூன் பத்தாம் தேதி இப்போ இந்த மாசம் அவர் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு தலைவர் தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, தசரா அதாவது வருகிற அக்டோபர் மாசம் பத்தாம் தேதி வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்றதையும் தலைவர் தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படத்துக்கு நடிக்கிறதுக்கு ரெடியா ஆகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இப்போ திலீப் அவர்கள் இணையறாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்த படத்துல பெரிய நடிகர் பட்டாளம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. முன்னாடியே பாத்தீங்கன்னா மலையாளத்துல நம்ம மம்முட்டி அவர்களும் பேர் அடிபட்டது. அதுக்கப்புறம் பிருத்திவிராஜ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் திலீப் திலீப் வந்து நம்ம தலைவருடைய தீவிரமான வெறியர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு வெறியரா தலைவர் கூட நடிச்சே ஆகணும் அப்படின்னு அவர் கங்கணம் கட்டிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் நான் எப்படியாவது தலைவர் கூட நடிச்சே ஆகணும் அப்படின்றத அவரு ரொம்பவும் போராடிட்டு இருக்காரு. இந்த தடவை அவருக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறிடுச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா சித்ரா லட்சுமணனுடைய வீடியோ வைரல் ஆயிட்டு கண்டிப்பா சிவகார்த்திகேயன் இணைந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துல சத்யராஜ் அவர்களும் இணையறாங்க, தலைவருக்கு நண்பரா நடிக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்த நிலையில ரன்வீர் சிங் அவரு இந்திய ஆக்டர், அவரும் இணையறதா சொல்லியிருந்தாங்க. நிறைய ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கு. என்னைக்கு ப்ரொடியூசர் தரப்புல இருந்து அவங்க அதிரடியா அறிவிக்கிறாங்களோ அப்பதான் அது உண்மை. இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தை தான், அது ஒரு ரூமர் தான். இப்போ திலீப் அவர்கள் இணைஞ்சிருக்கிறதா இப்போ சமூக வலைதளங்களை தலைவரின் சொந்தங்கள் கொண்டாடிக்கிட்டு வராங்க. எல்லாருக்கும் தெரியும், கூலி படத்தை சன் பிக்சர் தயாரிக்கிறாங்க, அனிருத் அவர்கள் மீண்டும் இசையமைக்கிறாங்க அப்படின்றது. ஜெயிலர்ல சும்மா மரண மாஸ் காட்டியிருந்தாங்க, இதுக்கு சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்திடுவாங்க. வேட்டையன் படத்துல சும்மா வெறித்தனமா வேட்டையாடி இருக்காங்க. ஓப்பனிங் சாங் சும்மா தெறிக்க விடுமா அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாம அதோ பாருங்க, இணைச்சிருக்க பாருங்க, இந்த ஒரு புகைப்படம் இப்போ சமூக தளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. தலைவர் கூட திலீப் இணைஞ்சா எப்படி இருக்கும்? கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இவரும் ஒரு அற்புதமான ஒரு ஆக்டர், அதாவது மோகன்லால், மம்முட்டி அவங்க வரிசையில இவரும் இணைஞ்சிருக்காரு. கூலி படத்துக்கு நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.